ஐயா புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாருன்னா, இது வந்து ஒரு ஈகோ பிரச்சனையா வந்து எடுத்துக்கிறார். நீங்க பொறுப்பாளர் அறிவிச்சிட்டீங்க, அவங்க வந்து இந்த மாதிரி மன உளைச்சல் இருக்காங்க, நீங்க அவங்கள சந்திக்கவும் இல்லை, திருப்பி வந்து போறாங்க. தனியா இல்லை, பொறுப்பாளரோட போகும்போது என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற எஸ்ஆர் சாமுவேல் ராஜ் அவங்க குரூப்பை சார்ந்தவங்க கிட்ட இவங்க என்ன பண்றாங்கன்னா, இது வந்து தலைவரை அவமானப்படுத்திட்டாங்க, கட்சி பேரை வந்து கெடுத்துட்டாங்க, இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அவங்க தான் வந்து ஃபிளாஷ் நியூஸ்ல வந்துட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா, நீங்க வந்து அவங்க மேல வந்து குற்றச்சாட்டு வந்து வைங்க, அவங்க வந்து திமுக குடும்பத்தை சார்ந்தவங்க, திமுகவோட கைக்கூலின்னு சொல்லுங்கன்னு அவங்க சொல்லி பல்வேறு விதமான காணொலிகளை வந்து அவங்க வந்து வெளியிடுறாங்க, அவங்க வீட்டுக்கிட்டே வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுத்துது. ஏன்னா இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து திட்டமிட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்களால் ப-, பரப்பப்பட்டது தான்.
திட்டமிட்டே பரப்புறாங்களா? இது
ஏன்னா இவங்க இவங்களோட டீம்ல இருந்தவங்களாம் இவருக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க, நம்ம வந்து தலைவர்கிட்ட பேசலாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதவிக்காக ஒன்றும் நம்ம வந்து இதை பேசல, கட்சியில நம்ம இருக்கணுன்றதுலாம் அவங்க வந்து உறுதியா இருக்காங்க. உள்ள அவங்களோட நிலைப்பாடுல ரொம்ப உறுதியா இருக்கும்போது திருப்பி நீங்க ஒரு முடிஞ்ச பிரச்சனையை திருப்பி நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது தான் இவ்வளவு வீரியமா இது போகுது.
ஆனா இப்போ சமூக வலைதளங்கள்ல தாவேகாவினர்லாம் போடுற பதிவு என்னன்னா, இப்போ பதவிக்காக தான் நீங்க கட்சியில இருக்கீங்களான்ற ஒரு கேள்வி இங்க கேக்குறாங்க இல்லையா?
சரி, இப்ப பதவிக்காக இல்லைன்னா நீங்க பதவிக்காக வந்து இவ்வளவு தூரம் உழைச்சிருக்காங்கல்ல. நான் என்ன கேட்கறேன்னா, பதவியே நான் கட்சி உள்ளவே நீங்க விட மாட்டேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? நீங்க கட்சி அலுவலகத்துக்குள்ளவே நீங்க உள்ள என்டர் பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? ஒரு பெண்மணி இத்தனை இத்தனை கிலோமீட்டர் உங்களுக்கு டிராவல் பண்ணி வந்திருக்காங்க, காலையில இருந்து சாப்பிடாம இருக்காங்க, இதுதான் உங்க மனித தன்மையா? கட்சிக்குள்ள நீங்க பதவி கொடுங்க கொடுக்காம போக அதெல்லாம் வந்து இஷ்யூவே கிடையாது. நீங்க தனியா வந்து வெறும் பனையூர்ல நடந்தா பரவாயில்ல, இது சமூக வலைதளங்கள் வருது, ஊடகங்கள் வந்து நேரலை பண்றாங்க, இத்தனை பேர் உங்களை உலகமே உங்களை வந்து பார்த்துட்டு இருக்கு. இப்படிதான் நீங்க வந்து ஒரு ஒரு பெண்ணை நீங்க இப்படிதான் வந்து ஹேண்டில் பண்ணுவீங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்காங்க. இன்கேஸ் அவங்க வந்து நல்லா வரணும்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து இறைவனை வந்து வேண்டுவோம், நல்லா வரணும். நிச்சயமா நம்ம இந்த செயலை வந்து கண்டிக்கிறோம், இது வந்து தவறானது.